ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தாங்களா, பாயசம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அந்த பாயசத்தை குடிக்கலான்னு பார்த்தேன். எப்படி உங்களெல்லாம் வச்சு பார்த்து குடிக்கணுமேனா கொஞ்சம் இதாக இருக்கு, மனசு சங்கடமா இருக்கு. இருந்தாலும் ஒரு ஸ்பூன் சாப்பிடட்டா பாயசம்? இங்க பாருங்க, கல்யாண வீட்டில் வாங்கினா பாயாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? பாயசத்தை பாருங்க. பாயசம் எப்படி இருக்கு பத்தியெல்லாம் சூப்பரா இருக்கும். உங்களெல்லாம் பார்க்க வச்சு குடிக்கணுமேங்கிறதுல கொஞ்சம் மனசு சங்கடமா இருக்கு. இருந்தாலும் ஒரு டீஸ்பூன் டேஸ்ட் பண்ணி பார்க்கேன். அதுவும் கல்யாண வீட்டு பாயசம்னா ரொம்ப டேஸ்டா இருக்கும். யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? வாங்க சாப்பிடுவோம். ஒரு ஸ்பூன் உங்களுக்காக சாப்பிட்றேனே. அட அட பாயசம் ஐயோ சிந்துது. ம். கல்யாண வீட்டுல மட்டும்தான் டேஸ்டா இருக்கு, என்னன்னு தெரியல.